இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
thoothukudi கதிர்வேல் நகர், பாக்கியலட்சுமி நகர், நிகிலேஷ் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முத்துராமன் வழங்க கேட்கலாம். முத்துராமன், வணக்கம். தற்போது அங்க பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்களுடைய கோரிக்கையா என்னென்ன விஷயங்களை முன்வைக்கிறாங்க, முழு விவரம்.
வணக்கம் கனிமொழி. தூத்துக்குடியில் கடந்த 4 நாட்களாக இந்த மழை பெய்ததன் காரணமாக தூத்துக்குடி மாநகராட்சி உட்பட்ட பகுதியான இந்த 60 வார்டுகளிலும் இந்த பாக்கியலட்சுமி நகர், நிக்லேஷ் நகர், பாரதி நகர் மற்றும் இந்த தபால் தந்தி காலனி 6 மேற்கு பகுதி, கிழக்கு பகுதி பல்வேறு இடங்களில் வந்து மழைநீர் இன்னும் தொடர்ச்சியாக தான் இருக்கிறது. குறிப்பாக இந்த காலி இடங்களிலும் பொதுவாக தண்ணீர் நிறைய தேங்கியுள்ளது. இந்த மழையானது நேற்று இந்த மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்புறம் திருச்செந்தூர், ஓட்டப்பிடாரம், தூத்துக்குடி, சாத்தான்குளம், வைப்பாறு பல்வேறு இடங்களில் மழை பெய்துள்ளது. சராசரியாக 11 மில்லிமீட்டர் அளவு பெய்துள்ளது. இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்க இடம் வந்து அந்த பிஎன்டி காலனி 6ஆம் நம்பர் தெருவில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து வீட்டுக்குள்ளேயும் தண்ணி போயிட்டு, அதேமாதிரி நிக்லேஷ் நகரில் வந்து இந்த காலி இடங்களில் உள்ள இடங்களில் வந்து நிறைய ஏற்பட்டிருக்கிறது. அப்பகுதியில் வந்து நிறைய தண்ணி தேங்கியுள்ளதால் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் பொதுமக்கள் மிகவும் சிரமப்படுகின்றனர். எங்களுக்கு சுகாதார கேடு ஏற்படுகிறது. எங்களுக்கு இந்த மாநகராட்சி சார்பாக அதாவது இந்த சாலையும் இந்த வடிகால் காண வந்து சாலை வந்து பள்ளமாக இருக்கிறது, வடிகால் காண மேட்டாக உள்ளது. அதை வந்து சரியாக செஞ்சால் தான் ஒரு சரியான ஒரு வழிகாட்டுதல்படி இந்த வடிகால் தண்ணி வடியும். அதேமாதிரி இந்த தனியார் இடங்களில் இந்த காலி இடங்களில் அதிக அளவில் இந்த தண்ணீர் தேங்கியுள்ளது. அவற்றை வந்து ஒரு துரிதமாக அந்த வடிகால் பண்ணுறதுக்கு ஏற்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் மாநகராட்சி சார்பாக இந்த தனியார் இடமான அந்த இடங்களில் உள்ளவர்களிடம் அதற்கு அபதாரம் விதித்து அந்த தண்ணீர் எடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இல்லைன்னா ஏதாவது ஒரு வழி செய்ய வேண்டும். எங்களுக்கு இதனால் சுகாதார கேடு வருகிறது. 4 நாட்களாக மழை பெய்தும் இன்னும் தண்ணி வற்றாத நிலையில் இப்போ பிஎன்டி காலனியில் கூட குறிப்பாக வீட்டு உள்ள இன்னும் தண்ணி வற்றாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது இந்த பகுதியில். இதனால் பொதுமக்கள் எங்களுக்கு இந்த கடந்த வருடம் இந்த தூத்துக்குடியில் மாபெரும் ஒரு வெள்ளத்தை சந்தித்தோம். அதே போல் எங்களுக்கு ஏற்படும் என ஒரு அச்ச உணர்வில் பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். அதனால் எங்களுக்கு இந்த மாநகராட்சி சார்பாக உடனடியாக இந்த வடிகால் ஏற்படுத்தி உடனடியாக இந்த தண்ணீரை இந்த அகற்ற வேண்டும். 4 நாட்களாக இப்பொழுது வந்து ஒரு இயல்பான வாழ்க்கை வந்துமே இந்த தண்ணி வடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. உடனடியாக எங்களுக்கு இந்த தண்ணீரை அகற்ற வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். கனிமொழி.
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியதற்கு நன்றி முத்துராமன். தொடர்ந்து அப்பகுதிவாசிகள் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
பாக்கியலட்சுமி நகரில் 3 நாளாக மழை பெஞ்சு தண்ணி கெட்டி கிடக்கு. இங்கே நாங்கள் கவுன்சிலர்கிட்ட எல்லார்கிட்டையும் சொல்லியாச்சு. ஆனால் யாரும் வந்து கவனிக்க மாட்டேங்காங்க, பார்க்க மாட்டேங்காங்க. தண்ணி நிறைய கெட்டி கிடக்கு. 10 லாரி தண்ணி இருக்கும், வந்து எடுக்க மாட்டேங்காங்க. இந்த சைடு ஒரு தடவையும் மழை பெஞ்சால் வந்து பார்க்க மாட்டேங்காங்க. எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்காங்க. ரோடு சேங்ஷன் ஆகிட்டுன்னு சொல்கிறாங்க, வந்து ஒன்றும் பண்ண மாட்டேங்காங்க. கான் எதுவும் சேங்ஷன் ஆகிட்டுன்னு சொல்கிறாங்க, ஒன்றும் பார்க்கவே மாட்டேங்காங்க. காலி இடத்துக்காரங்களுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணி இல்லைன்னா அந்த இடத்துல உள்ள தண்ணியை உரியிறதுக்கு ஏதாவது வழி பண்ணுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பூச்சி தவளை எல்லாம் வரதான் செய்யுது. அங்கே காலி இடத்துல ஓவராக குப்பைலாம் இருக்குது. குப்பையை பாருங்கள் எவ்வளோ கட்டி கிடக்கு. குப்பைக்காரங்க வந்து எடுக்கவும் மாட்டேங்காங்க. இதெல்லாம் அள்ளி நாங்கள் தான் போட வேண்டியது இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.